எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஐப்பசி மாதத்தில் பண்ண வேண்டிய ஒரு அற்புதமான பூஜையை பார்க்கலாம். இந்த பூஜை வந்து ஐப்பசி அமாவாசையில் ஆரம்பித்து கார்த்திகை அமாவாசை வரைக்கும் முப்பது நாள் தொடர்ந்து பண்ணணும். அதாவது ஒரு மாதம் முழுவதும் காலம்பரை விளக்கேற்றணும். எத்தனை விளக்கு அப்படின்னா எட்டு விளக்கு மினிமம். நம்மளால் எத்தனை முடியுமோ அத்தனை ஏற்றலாம். அதுக்கு முதல்ல சுவாமி ரூமில் ஒரு பலகையில் கோலம் போட்டுக்கணும். இது வந்து நம்ம அஷ்டதிக் பாலகர்களை ஏன் வே வேண்டிண்டு ஏற்றுற ஒரு விளக்கு, ஒரு பிரார்த்தனை இது. அதனால எண்கோண கோலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எட்டு முனைகள் வர மாதிரி இது இந்த கோலம் மாதிரி போட்டுருக்கேன். நீங்கள் எந்த கோலம் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மனையில் ம கோலம் பச்சரிசி மாவுனால கோலம் போட்டுக்கணும். அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா எட்டு தீபங்கள் எடுத்து வச்சுக்கணும். இங்கே வந்து நான் ரெண்டு வெண்கல தீபம், ரெண்டு பித்தளை, ரெண்டு செப்பு, ரெண்டு அகல், வெள்ளியில் ரெண்டு, இரும்பில் ரெண்டு, பீங்கானில் ரெண்டு, உங்ககிட்ட எத்தனை இருக்கோ அத்தனை வேணாலும் ஏ எடுத்து வச்சுக்கலாம், ஏற்றலாம், பிரச்சனை இல்லை. குறைஞ்சது எட்டு இருக்கணும். இப்போ என்கிட்ட வெள்ளி வந்து மேலே வச்சுருக்கேன், எடுக்க முடியல, அதனால அதை எடுக்கலை. இல்லைன்னா வெள்ளியும் எடுத்துருவேன். மொத்தம் பத்து தீபம் ஏற்றுவேன். இந்த தடவை எடுக்கலை, இனிமேல் தான் எடுக்கணும். அதனால எட்டு மட்டும் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து வெண்கல தீபம். இது வெண்கல இருக்கு இல்லையா, அந்த மெட்டலில் பண்ண தீபம் இது. இது ரெண்டும் பித்தளை விளக்கு. இது வந்து செப்பு அகல் விளக்கு. இது ரொம்ப வருஷமாக ஏற்றுறதுனால அந்த கலர் போய் மங்கி இருக்குது. செப்பு அகல் விளக்கு இது. ஆக்சுவலாக செப்பு விளக்கில் நெய் தீபம் போட்டு ஏற்றி மகாலட்சுமி சோஸ்திரம் படித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாள். அது அந்த பதிவு இன்னொரு நாள் தரேன் உங்களுக்கு. இந்த செப்பு தீபத்தை ஏற்றினா ரொம்ப விசேஷம். அதில் நெய் தீபம் ஊற்றி ஏற்றினா அவ்வளோ நல்லது. செப்பு அகல் விளக்குது. அடுத்ததாக மண் அகல். இந்த எட்டு அகல் விளக்கை எடுத்துக்கணும். எடுத்து சந்தன குங்குமம் இட்டுட்டு திரி போட்டு நல்லெண்ணெய், நெய், இவ்வளோ அகல் தீபத்துக்கு நெய் ஏத் ஏற்ற முடியாது கண்டிப்பாக, அதனால் நல்லெண்ணெயே போதுமானது. எட்டு அகல் தீபம் எடுத்து வச்சுட்டு தினமும் காலம்புற எழுந்த உடனே ஆறு மணிக்குள்ளே ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் குறைஞ்சது எட்டு மணிக்குள்ளேயாவது ஏற்றணும். குளிச்சுட்டு ஏற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த எட்டு அகல் தீபங்களை ஏற்றணும். இதுக்கு பேர் மோட்ச தீபம் அப்படின்னு பேர். வைகாசி சாரி ஐப்பசி மாதம் அமாவாசையில் ஆரம்பித்து கார்த்திகை அமாவாசை வரைக்கும், அதாவது தீபாவளி அன்னைக்கு இதை ஆரம்பிக்கணும். கார்த்திகை மாதம் அமாவாசை வரைக்கும் இதை வந்து ரெகுலராக பண்ணணும். முப்பது நாள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதாவது சில நாள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஆகத்தான் ஆகும். அதுக்காக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எத்தனை நாள் முடியறதோ அத்தனை நாள் ஏற்றலாம். இதோட வெள்ளி அகல், அப்புறம் இரும்புல, அப்புறம் பீகானில், இந்த மாதிரி எது வேணாலும் ஏற்றலாம். எட்டுங்கிறது மினிமம் அமௌண்ட்டு, மினிமம் கவுண்ட் அது.
இந்த மாதிரி ஏற்றிட்டு இதுக்கு ஸ்லோகங்கள்னு பெருசாக ஒன்றும் கிடையாது. தீபம் ஏற்றுறது தான் இதில் மெயின். இதே போல் எட்டு தீபங்கள் ஏற்றணும் சுவாமி ரூமில். வெள்ளியில் அகல் விளக்கு மாதிரி இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பத்து தீபமாக ஏற்றலாம். இது வந்து இந்த சுவாமிக்கு தான் இந்த தெய்வத்துக்கு தான் கிடையாது. பொதுவாக நம்ம எட்டு தீபங்கள் அல்லது பத்து தீபங்கள் ஏற்றுறோம். அதே மாதிரி இதை வந்து இந்த ஸ்லோகம் சொல்லணும் இந்த தெய்வத்துக்கு தான் அப்படின்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து தீபங்கள் மட்டும்தான் ஏற்றணும். இது எதுக்கு அப்படின்னாக்க ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மூணு மாதமும் பனி, மழை, குளிர் இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். சூரியனோட ஆற்றல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம இந்த தீபங்களை ஏற்றுறோம். இதே வந்து சாயந்தர நேரத்துல எட்டு தீபங்கள் ஒரே அகல் விளக்குல பெரிய அகல் விளக்கா எடுத்து ஆகாச தீபம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோட வடகிழக்கு மூலையிலையும் ஏத்தலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் இன்னும் காத்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்ப இதுவே வந்து சுவாமி ரூம்ல ஏத்துறது நாலா பக்கமும் அலப்பாயறது, காத்துக்கு நிக்க மாட்டேங்கிறது. அதனாலதான் காலம்பரை எட்டு மணிக்குள்ள ஏத்தணும் அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த டயத்துல ரொம்ப ஜாஸ்தி இருக்காது, மிதமா தான் இருக்கும். அதனால அந்த சூரியன் வரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த தீபத்தை ஏத்தி முடிச்சிடணும். அந்த மாதிரி நம்ம முப்பது நாள் கண்டினியூஸா பண்ணினோம் அப்படின்னாக்க நமக்கு நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை, ஒளிமயமான வாழ்க்கை. நம்ம என்ன பிரார்த்தனை இந்த வருஷம் நம்ம நினைச்சுட்டு ஏத்துறோமோ அடுத்த வருஷத்துக்குள்ள அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைவேறிடும். ஆஹ் எதுக்குமே வந்து ஆஹ் வீண் விரய செலவுகள், அனாவசியமான செலவுகள் இருக்காது. செலவுன்னு ஆனா கூட சுப செலவுகளா இருக்கும். இந்த தீபம் வந்து சாயந்தரத்துல நார்த் ஈஸ்ட்ல வடகிழக்கு மூலையில ஏத்தினா கூட ரொம்ப நல்லது. அதை வந்து வீட்டுக்கு வெளியில மொட்டை மாடியிலையோ அல்லது பால்கனிலையோ அல்லது கொல்லை பக்கமோ ஏத்தலாம். ஆனா வந்து காத்து ஜாஸ்தி இருக்கிறதுனால நிக்காது. அதனால காலம்பரை ஏத்திட்டேன் அப்படின்னா உங்களுக்கு சௌரியமா இருக்கும். இதுவே ரூமுக்குள்ள ஏத்துறதே அப்படி ஒரு காத்தடிக்கிறது, நிக்க மாட்டேங்கிறது. அதனால பத்து தீபமோ பன்னெண்டு தீபமோ பதினாலு தீபமோ எத்தனை வேணாலும் ஏத்தலாம். ஆனா முதல் நாள் எவ்வளவு ஏத்துறீங்களோ கடைசி வரைக்கும் முப்பது நாளும் அந்த தீபத்தை ஏத்தணும். நடுவுல ரொம்ப பச்சை பிடிச்சு போச்சு இல்லை ரொம்ப பசுக்காயிடுத்துன்னா தேய்ச்சி அலம்பலாம், எல்லாமே பண்ணலாம். இதை வந்து ஏத்திட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம், கல்கண்டோ பாலோ ஏதோ ஒன்று நைவேத்தியம் பண்ணிடணும். குளிச்சுட்டு ஏத்தினா ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தை ஏத்தினா அதை விட நல்லது முடிஞ்சால். இல்லைன்னா எட்டு மணிக்குள்ள ஏத்தினா போதும். இதை வந்து மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவா. ஐப்பசி அமாவாசையிலேருந்து கார்த்திகை அமாவாசைக்குள்ள ஏத்தினா ரொம்ப நல்லது. கண்டிப்பா இதை ஏத்தி பாருங்க. ரொம்ப சிம்பிளான இது பரிகாரம்னு கூட சொல்லலாம். இதனால கிடைக்கிற பலன்கள் வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கும். வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களோட குடும்பத்திலையும் உங்களோட வீட்டிலையும் தெரிய ஆரம்பிக்கும். பண வரவு ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.